தற்போது உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாகையில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் வெகு விமர்சையாக பங்குனி தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. அண்மைச் செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மூர்த்தி. வணக்கம் மூர்த்தி, பக்தர்கள் எந்த அளவுக்கு பங்கேற்றுள்ளனர்? அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம். Nagapattinam த்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சவுந்தரராஜ பெருமாள் ஆலயம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பத்தொன்பதாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான பங்குனி திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா நாட்களில் காலையில் வெள்ளி பல்லக்கில் பெருமாள் புறப்பாடும், மாலையில் கருட வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் உபயநாச்சியாருடன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து திரளான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் ஆலயத்தை சுற்றியுள்ள முக்கிய நான்கு மாட வீதிகள் வழியாக சென்று மீண்டும் நிலையை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களின் பாதுகாப்புக்கு வேண்டி Nagapattinam காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்சிங் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி மூர்த்தி.